ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. நான் வந்து நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன், சுத்தம் பண்ணி தொக்கு பண்ணலான்னு. அதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த தக்காளியை மட்டும் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் சின்ன வாணலி வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சுட்டேன். சட்டி சூடாகிட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு போட்டுக்கலாம். தாளிப்புளுந்து, பொரிட்டு கடுகு பொரிட்டு இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம். ரெண்டு பல் வெங்காயம் கட் பண்ணி வச்சது, சின்ன வெங்காயம். லைட்டாக வதங்கிட்டு ரெண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நான் வித்தியாசமாக இருக்குன்றக்கோசரம் பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன். நீங்கள் வேணும்னா வர மிளகா சேர்த்திக்கிங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. வர மிளகாயா இல்லை வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்க்குறனாலும் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குது, வித்தியாசமாக. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அரைச்ச தக்காளி பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு பொன்னிறமாக. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். அது இப்போவே எப்படி ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்குது பார்த்தீங்களா?
இப்போ இது கூட தேவைக்கேற்ப மிளகாத்தூள். நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லா இருக்குது கருவாடு தொக்குலாம். மல்லித்தூள், கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது வெங்காயம் வதங்குறதுக்கு சேர்த்தேன். இது வந்து கருவாடு தொக்குக்கு சேர்த்துக்கலாம், உப்பு பத்தாதுல்ல. ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இது பச்சை வாசம் போகட்டு. பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு கழுவி எடுத்து வச்சுருந்தாங்களா, அதை சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது வெந்து வரட்டு, தண்ணி சுண்டி. பாருங்கள், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி கருவாட்டு தொக்கு எப்படி சூப்பராக இருக்குல்ல, அப்படியே கறி மாதிரி. அவ்வளோதான், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட மல்லித்தழை மேலே கட் பண்ணி வச்சது போட்டுக்கலாம். அவ்வளோதான், கருவாட்டு தொக்கு ரெடி. பாருங்கள், கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாடு இருக்குது. இப்போ சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.